ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக, மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. இந்த காலையில தேவன் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஏசாயாவின் புஸ்தகம் 60ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்தீர்களானால் அதனுடைய முதல் வசனத்தையும் 22ஆம் வசனத்தையும் நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். முதல் வசனத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இருட்டில் இருந்தவர்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்ப எழும்பின் பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அதுக்கு அடுத்த வசனம் சொல்லியிருக்கு, இதோ இருள் பூமியை மூடும், காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் உன்மேல், பிரைஸ் காட், உன்மேல் என்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். அந்த வெளிச்சம் நமக்கு உள்ளே வரும் பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால், உன் வெளிச்சத்தினிடத்திற்கு, when you are light, ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது, ஆகையினால் எழும்பி பிரகாசி. ஏனென்றால் நான் பிரகாசிக்க ஆரம்பிக்கும் போது என்னுடைய வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற என் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். Praise God. So இந்த காலை வேளையில எழும்பி பிரகாசி. அல்லேலூயா. ஏன் எழும்பி பிரகாசிக்கணும்? என் மேல் ஒளி வந்திருக்கிறது, என் மேல் கர்த்தருடைய மகிமை உதித்திருக்கிறது, ஆகினாலே நான் பிரகாசிக்கிறேன். சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்காதீங்க, கர்த்தருடைய ஒளி உங்கள் மேல் வந்தால் நீங்கள் பிரகாசிக்கிறவர்களாக இருக்கணும். மாத்திரமல்ல, அதனுடைய 22ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது ரொம்ப அழகா சொல்லியிருக்குது, இந்த ஒளி நமது மேல் பிரகாசிக்கும் போது, இந்த ஒளி தேவனுடைய மகிமை நம்மேல் காணப்படும் பொழுது நடக்கிற காரியம் என்னவென்று கேட்டால், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். ஓ பிரைஸ் காட். நீங்க நான் ரொம்ப சின்னவன், என்னால் என்ன செய்ய முடியும்னு யோசிச்சிருக்கிறீங்களா? சிறியவனா இருக்கிறேன். வேதத்தில் அப்படிப்பட்ட மனுஷர் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எரேமியா சொன்னான், நான் இந்த இளைஞனா இருக்கிறேன், என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. கிதியோன் சொன்னான், எங்க குடும்பத்திலேயே நான் ரொம்ப சின்னவன் என்று சொன்னான். இது போல வேதத்துல பல மனுஷர் நாங்கள் ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்று சொன்னவர்கள் உண்டு. ஆனால் அவர்கள் எல்லாரையும் தேவனாகிய கர்த்தர் உயர்த்தி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே வாசிக்கிறோம், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமான் ஆவான். நீங்க சின்னவன் நினைச்சிருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆயிரமாய் மாற்றுவார், சிறியவனை பலத்த ஜாதி ஆக்குவார். இது யார் செய்யறது? அதுதான் முக்கியமான காரியம். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்துல தீவிரமாய் நடப்பிப்பேன். மெதுவால, சீக்கிரத்துல கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஆகையினாலே தேவ பிள்ளைகளே, பயப்பட வேண்டாம்.
இந்த காலையில் எழும்பி பிரகாசிப்போம். நீ தூக்கத்தை விட்டு எழுந்திரு என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறது. தூக்கத்தை விட்டு எழுந்திருந்தால் கர்த்தர் உன்மேல் பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறது. நம்மெல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்று கேட்டால் ரேடியம் மாதிரி. இந்த முந்தைய காலத்தில் ரேடியம் வாட்ச் இருக்கும். அது மேலே கொஞ்சம் நேரம் வெளிச்சத்தை போட்டுட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த ரேடியம் வாட்ச் நல்லா பிரகாசிக்கும். ராத்திரி காலத்தில் பிரகாசிக்கும். ஆண்டவர் நமது மேல் பிரகாசித்து விட்டாரானால் நாம் இருட்டில் பிரகாசிக்கிற ஒளிகளாய் காணப்படுவோம். அப்பொழுது ஜாதிகள் நம்மை பார்ப்பார்கள், ஜாதிகள் நம்மை பின்பற்றுவார்கள், ஒளி நிறத்திற்கு ஓடி வருவார்கள். அப்பொழுது சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். இதை செய்கிறது யாரு? சபையில pastor செய்யறதில்ல, ஊழியக்காரர்கள் செய்யறதில்ல, கர்த்தர் செய்வார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். அவ்விதமான ஒரு பெரிய பிரகாசமுள்ள ஒரு வாழ்க்கை இந்த நாள் முழுவதும் நம்மில காணப்பட தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. மறந்துவிட வேண்டாம், வெள்ளிக்கிழமை மாலை 6:45 மணிக்கு நமக்கு வேத பாட வகுப்பு நடைபெற இருக்கிறது. மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், டைரியில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய கேலண்டரில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு வாரமும் இன்றைக்கு பைபிள் ஸ்டடி என்று சொல்லி அந்த வெள்ளிக்கிழமையை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். தக்க சமயத்தில் வந்து கர்த்தருடைய வசனத்தில் கற்றுக்கொள்வோம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். உன் ஒளி உன்மேல் வந்தது, தேவனுடைய மகிமை பிரகாசித்தது. எழும்பி பிரகாசி. நீ சின்னவனாயிருந்தால் ஆயிரமும் சிறியவனாயிருந்தால் பலத்த ஜாதியுமாவாய். கர்த்தர் அதை உங்களுக்கும் எனக்கும் செய்வார். பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே தந்த வசனத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த வசனங்களின்படி நாங்கள் எழும்பி பிரகாசிக்க, எங்கள் ஒளி நிறத்திற்கு ஜாதிகளும் ராஜாக்களும் ஓடி வரத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்வீராக. சின்னவன் ஆயிரமாய் சிறியவன் பலத்த ஜாதியாய் நீர் மாற்றுவீர் என்று அறிந்து நாங்கள் எதை குறித்தும் கவலைப்படாமல் உமது முகத்தையே நோக்கி உம்முடைய பிரகாசத்தில் பிரகாசம் காண ஒத்தாசைப்படும். இதை செய்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எழும்பி பிரகாசிப்போம். காரணம்னு கேட்டா பிரகாசிக்காம இருக்க முடியாது. உன் ஒளி உன்மேல் வந்தது. God bless you abundantly again and again and again and again. Amen.